நீங்கள் பேசக்கூடிய வார்த்தையே மந்திரம். ஒரு வார்த்தை தான் ஒரு மனிதனுடைய இல்லறத்தை பிரிக்கிறது. ஒரே வார்த்தை தான் அவர்களை காதலாகவும் மாற்றுகிறது. பற்றுடைய வார்த்தையை உபயோகிக்கிறீங்கன்னா எல்லா விதத்திலும் பற்று ஏற்படும். எனக்கு கடனாவே இருந்துட்டு இருக்குன்னா அப்போ நல்ல வார்த்தைகள், நல்ல செல்வமிக்க வார்த்தைகள் தொகுப்பாக வீட்டுல என்ன பண்ணிட்டு இருக்கணும், ஒலித்து கொண்டே இருக்கணும். ஆழ்வார் பெருமக்கள் எல்லாம் நமக்கு யாரு? ஒரு நல்ல வெல்விஷர். இப்ப நீங்க வெல்விஷர் எல்லாமே பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஆராய்ச்சிகளுக்காக தன்னுடைய லைஃபை தியாகம் பண்ணியிருப்பாங்க, அவ்வளவுதான். இந்த ஸ்ரீ சூக்தம் என்பது ஒரு வீட்டில் செல்வ நிலையை மிக பிரம்மாண்டமாக வசீகரித்து கொடுக்கக்கூடியது. இதை நான் கண் கூட கண்ட உண்மை. ஆச்சரியத்தோட விளிம்புக்கே போயிட்டேன். ஒரு என்னைக்கெல்லாம் இந்த பதிகத்தை நான் பாராயணம் செய்கிறோம் அல்லது ஒலிக்க விடுகிறேனோ ஏதோ ஒரு வழியிலிருந்து பொருளாதாரம் வரத கண் கூட பார்க்கிறேன். உண்மை என்னன்னா, ஒரு வீட்டுல லட்சுமி அருள் இருக்கிறதுனுடைய மிக உச்சபட்சமான விஷயமே கணவன் மனைவி குடும்ப படத்தை அடிக்கடி அவர்கள் கண்ணில் பார்க்கும்படி வைப்பது சிறந்த லட்சுமி கடாட்சம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். பொதுவா பெரியவங்க வீட்டுல சொல்வாங்க, வருஞ்சொல் வாயில, அதனால ஜாக்கிரதையா பேசுப்பா, நீ எதை பேசினாலும் உன்னை சுத்தி இருக்கக்கூடிய தேவதைகள் ததாஸ்து அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால நீ சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்றுமே சுபிக்ஷத்தை நிறைந்த வார்த்தைகளாக மட்டுமே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இது உண்மைதானா? உண்மையா இருந்தாக்க நம்ம எல்லாருக்குமே சந்தோஷத்தை, ஆனந்தத்தை, ஆரோக்கியத்தை, செல்வ வளத்தை அள்ளித்தரக்கூடிய வார்த்தைகள் என்ன, பதிகங்கள் என்ன, இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், பொதுவாகவே வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா காலைல எழுந்த உடனே விஷ்ணு சகஸ்ரநாமம், அப்புறம் சுப்பிரபாதம், சௌந்தர்ய லஹரி, லலிதா சகஸ்ரநாமம், கந்தர் சஷ்டி கவசம் அப்படின்னு நிறைய ஒளி பேழைகள் ஒலிக்க விடுவாங்க சார். இதெல்லாம் நார்மலா நம்ம எல்லா இடத்துலயுமே பார்க்கலாம். என்னுடைய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னாக்கா, இதற்கு நம்ம கொஞ்சம் உள்ள போய் பார்த்தாக்க என்ன பெரியவங்க சொல்றாங்கன்னா, உன்னுடைய வீட்டுல என்ன மாதிரியான ஒலிகள், என்ன மாதிரியான வார்த்தைகள் சொல்லப்படுகிறதோ அந்த வார்த்தைகளுக்குள்ளும் ஒரு ஒரு ஜாலம் இருக்கிறது, ஒரு ஒரு மகிமை இருக்கு, ஒரு மேஜிக் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நல்ல வார்த்தை பேசினாக்கா உன்னுடைய வாழ்க்கை ரொம்ப சுபிக்ஷமா இருக்கும். நல்லது அல்லாத வார்த்தைகளை பயன்படுத்தினால் வாழ்க்கையும் அதே மாதிரி மாறக்கூடிய நிலை ஏற்படும், ஜாக்கிரதை அப்படின்னு சொல்றாங்களே, இது உண்மைதானா? உண்மையாக இருப்பின் செல்வ வளத்தை அள்ளி அள்ளி தரக்கூடிய வார்த்தைகள் என்ன, பதிகங்கள் என்ன?
எப்போதுமேமா நான் என்னுடைய மாணவர்களுக்கு நான் அடிக்கடி அறிவுறுத்துற விஷயம், நீங்கள் பேசக்கூடிய வார்த்தையே மந்திரம்.
இன்னைக்கு ஒரு மருத்துவ உலகத்துல மருத்துவர் மருத்துவம் செய்வதை விட அவர் பேசக்கூடிய வார்த்தைகள் ஆறுதலாகி நிறைய பேஷண்ட் நல்லாகி இருக்கிறத நம்ம கேட்டிருப்போம் இல்லையா? அப்ப வார்த்தைகளுக்கு வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய பொறுப்பு இருக்கிறது. ஒரு வார்த்தை தான் ஒரு மனிதனுடைய இல்லறத்தை பிரிக்கிறது, ஒரே வார்த்தை தான் அவர்களை காதலாகவும் மாற்றுகிறது. அப்போ மனிதனுடைய வாழ்க்கை சரியாக வாழ்வதற்கு வார்த்தை என்பது மிக முக்கியம். வார்த்தையே மந்திரம். அப்போ நமக்கு என்ன பிரச்சனை இருக்கிறதோ, இந்த உடம்பும் மனசும் பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கும்போது கவசம், கவச மந்திரங்கள் அது வார்த்தையாக இருக்கும். இப்போ உதாரணமா உள்ளங்காலை காக்கிறதுக்கும் சரி, உச்சந்தலையை கதிர்வேல் காக்க, இப்படி நிறைய வருது இல்லையா? இது எல்லாம் எந்த மனநிலையில் இருந்தால், ஒரு மனிதனுக்கு உடல் சார்ந்த பிணிகள் இருப்பின், மனம் சார்ந்த அச்சம் இருப்பின் அவர் அந்த பதிகங்களை பயன்படுத்தணும். இப்படி எந்த பிரச்சனைக்கு எந்த தெய்வம் இருக்கிறதோ அந்த தெய்வத்திற்குரிய குணத்திற்கு ஏற்றாற் போல அந்த தெய்வத்தை வர்ணிக்கக்கூடிய வார்த்தைகள் அதில் கலந்திருக்கும். இப்போ நம் மக்கள் தேடிக்கொண்டிருப்பது என்ன? செல்வம். அப்போ செல்வத்தில் உயர்ந்து நிற்கக்கூடிய தெய்வங்களை போற்றக்கூடிய வார்த்தைகள் ஒரு வீட்டில் ஒலிக்கின்ற பொழுது அங்க உறவிலிருந்து, பணத்திலிருந்து, பொதுஜன வசியத்திலிருந்து எல்லாமே கிடைக்கும் என்பது அர்த்தம். எந்த வார்த்தையை நாம் திரும்ப திரும்ப பிரயோகிக்கின்றோமோ அந்த உறவு தான் நம்ம கிட்ட நிற்கும். பற்றுடைய வார்த்தையை உபயோகிக்கிறீங்கன்னா எல்லா விதத்திலும் பற்று ஏற்படும். பற்றற்ற வாழ்க்கையை வார்த்தையை உபயோகிக்கிறீங்கன்னா உங்களுக்கு முக்தி கிடைக்கும். இப்ப மகான்கள் பார்த்தீங்கன்னா எதையுமே அவர்கள் பெரிதான பற்றாக சொல்ல மாட்டார்கள். எல்லாம் அவன் செயல், அவனன்றி அணுவும் அசையாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ ஒரு முதலமைச்சர் பாக்குறீங்க, ஒரு நாட்டை ஆளக்கூடிய மன்னனை பார்த்தீங்கன்னா அவருடைய வார்த்தை எப்படி இருக்கும்னா, என்னால் தான் இந்த ராஜ்யம், நான் இல்லை என்றால் இந்த மக்களே இல்லை, என்னால் நினைத்தா உங்களை எதுவுமே செய்ய முடியும். இது பற்றுடைய மனிதனுடைய வார்த்தை. அப்ப என்னன்னா, பொருள் பற்றிருப்பவருக்கும் பொருள் பற்றற்று இருப்பவர்களுடைய வார்த்தைகளை என்ன பண்ணும்? வித்தியாசப்படும்.
வித்தியாசம்.
அப்ப என்னன்னா, நமக்கு பொருள் பற்று தேவை. அந்த பொருளை அதிகமாக பற்றி கொண்டு நமக்கு மக்களுக்கு நன்மை செய்த ஒரு தெய்வத்தினை நாம அதனுடைய பதிகத்தினை நாம வீட்டில் ஒலிக்க விடும் பொழுது அதற்குரிய நபர்களை இந்த பிரபஞ்சம் நம்மிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். இப்ப எனக்கு வியாபாரமே ஓடலுமா, என்ன பண்றதுன்னு ஒரு விஷயம் வரலாம். எனக்கு கடனாவே இருந்துட்டு இருக்குன்னா அப்போ நல்ல வார்த்தைகள், நல்ல செல்வமிக்க வார்த்தைகள் தொகுப்பாக வீட்டுல என்ன பண்ணிட்டு இருக்கணும், ஒலித்து கொண்டே இருக்கணும். அந்த வார்த்தைக்கு ஒரு எந்திர பிம்பம் கிடைக்கும். அந்த எந்திர பிம்பம் ஒரு உயிர் சக்தியாக நம் கண்ணுக்கு தெரியாமல் நம்மை ஆசிர்வதித்து அனுகிரகிக்கும். அதுதான் நீங்க சொன்ன ததாஸ்து என்ற வார்த்தை. இது உண்மை, இது எல்லா நாடுகளும் ஒப்புக்கொண்டது. வார்த்தையே மந்திரம்னு அத்தனை நாட்டினுடைய அறிவியல் அறிஞர்களும் எழுதியிருக்கிறாங்க. அதை நம்ம முன்னோர்கள் ஒரு படி மேல போய் பதிகங்களாக கொடுத்திருக்கிறார்கள். அவ்வளவுதான் வித்தியாசம். புரியுதுங்களா? இது பக்தியால் வெளிப்பட்டது, அது ஆராய்ந்து வெளிப்படுத்தியது. ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். அவர்களை தான் நம்ம வந்து வெல் விஷர்னு சொல்றோம். இப்ப நம்மளுடைய நாயன்மார்கள், ஆழ்வார் பெருமக்கள் எல்லாம் நமக்கு யாரு? ஒரு நல்ல வெல்விஷர். இப்ப நீங்க வெல்விஷர் எல்லாமே பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஆராய்ச்சிகளுக்காக தன்னுடைய லைஃபை வந்து தியாகம் பண்ணியிருப்பாங்க. அவ்வளவுதான். தியாகம் பண்ணி மக்களுக்கு இதன் மூலம் உங்களுக்கு நல்லது கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு எத்தனை ஆன்மீக பெரியவர்கள் இருந்தாலும் அவர்கள் சொல்ற ஒரே வார்த்தை தம்பதி சமேதரோடு தீர்க்காயிலோடு வாழ்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க ஆராய்ச்சியை செய்ததனால் எங்க மனிதனுடைய karma எதை செஞ்சா நீக்கும்னு அவங்க தியாகம் பண்ணி சொல்லக்கூடிய வார்த்தைக்கு சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். அப்போ இந்த செல்வமிக்க வார்த்தைகளை கொண்ட ஒரு சில பதிகங்கள் உடனடி உடல் மாற்றத்தையும் மனமாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய பதிகங்கள் என்னன்றதை பத்தி நம்ம சொல்லலாம். முதல் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ சூக்தம். இந்த ஸ்ரீ சூக்தம் என்பது ஒரு வீட்டில் செல்வ நிலையை மிக பிரம்மாண்டமாக வசீகரித்து கொடுக்கக்கூடியது. இதுல மகாலட்சுமியினுடைய வாழ்வியல், அவள் பயன்படுத்தக்கூடிய நகைக்குரிய முறை, வாகனத்திற்குரிய முறை, உணவு முறை, எங்கெல்லாம் அவள் இருக்கிறாள் என்பதை பற்றி சொல்லக்கூடிய விஷயம். அங்கெல்லாம் இருப்பது போல் இங்கேயும் இருந்து எழுந்தருள்வாய் அம்மா என்பதை போன்று இந்த மந்திரத்தினுடைய தொகுப்பு இருக்கும். அதனால ஸ்ரீ சூக்தம் என்பது மிக முக்கியமாக செல்வநிலை உயர வீட்டில் ஒலிக்க வைக்க வேண்டிய முக்கியமான பதிகம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கோ சூக்தம். இந்த இடத்துல வந்து மனிதன் எப்படி 10 மாதம் கருவை சுமந்து பால் கொடுத்து karma பந்தத்தில் இருக்கிறாரோ அதே தன்மையை ஒத்த ஒரு இறைவனுக்கு ஒப்பான ஜீவராசினா அது கோமாதா மட்டும்தான். அதனால கோ சூக்தம் எங்கு பாராயணம் செய்யப்படுகிறதோ அங்கு சண்டை, சச்சரவு, பிரிவு என்பதே இருக்காது. ஆகையினால் கோ சூக்தமும் சிறந்த ஒரு சூக்தமாக இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக பாக்கிய சூக்தம். ஒரு மனிதன் வந்து தான் பாக்கியவனாக இருக்க வேண்டும் என்ற ஆசைதான் அதிகமாக இருக்கிறது. அந்த பாக்கியம் என்ற வார்த்தைக்கே ஒரு தேவதை இருக்கிறாள், பாக்கியத்தை மட்டும் தரக்கூடிய தேவதை. இவளுடைய அனுகிரகம் இருந்துச்சுன்னா அவர் வந்து தர்மத்தை மட்டுமே அந்த மனிதன் அதிகம் செய்வாராம். அப்ப அந்த பாக்கியத்திற்கு என்னென்ன வார்த்தைகள் எல்லாம் இருக்கிறதோ அந்த வார்த்தைகள் அனைத்தையுமே தொகுப்பாக்கிய மந்திரம் இந்த பாக்கிய சூக்தம். சோ பாக்கிய சூக்தம் ஒரு வீட்டில் ஒலிப்பது நன்மை. அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தமிழ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வாசி தீரவே காசு நல்குவீர் அப்படின்ற ஒரு அற்புதமான பதிகம் நம்மளுடைய பணப்பிரச்சனை அத்தனையும் உறுதியா தீர்க்குமா. இதை நான் கண் கூட கண்ட உண்மை. ஆச்சரியத்தோட விளிம்புக்கே போயிட்டேன். ஒரு என்னைக்கெல்லாம் இந்த பதிகத்தை நான் வந்து பாராயணம் செய்கிறோம் அல்லது ஒலிக்க விடுகிறேனோ, ஏதோ ஒரு வழியிலிருந்து பொருளாதாரம் வரத கண் கூட பார்க்கிறேன். இது வந்து அதிசயத்திலும் அதிசயம். அப்போ அந்த இருந்த மக்கள் எல்லாம் எப்படி இருந்திருப்பாங்கன்னு நான் பார்க்கிறேன். இதை தாராளமா நீங்க என்ன பண்ணலாம்னா ஒலிக்க வைக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக செல்வத்தை கேட்டவுடனே வழங்கிய கனகதாரா சோத்திரம். சோ கனகதாரா சோத்திரத்திலும் அம்பிகையை ஒரு karma வில் வேதனையில் பிடிபட்ட மனிதனுடைய வார்த்தைகள் எப்படியெல்லாம் அன்னையை நோக்கி இருக்குமோ அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அற்புதமான வார்த்தைகள். அந்த கனகதாரா சோத்திரம் செல்வ நிலையை உயர்த்தி தரும். ஏன்னா அந்த பாடல் தானே அங்க பாடப்பட்டது. அப்ப கண்டிப்பா நம் குரலையும் அன்னை என்ன பண்ணுவா, நிச்சயமா கேட்பாங்க, கட்டாயமா, நிச்சயமா.
தங்க நெல்லிக்கனி விழுந்த ஒரு அற்புதம் அது.
அதனால அதுவும் நமக்கு நிச்சயமாக தரும். அந்த இடத்தில் பாடுபவரை பொறுத்தும் யாருக்காக பாடினார்கள், அவர் மனநிலை எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்து அது வந்து விழுந்தது. அப்ப நம்ம வீட்டுல பதியத்தை போட்டா மட்டும் பத்தாது, நம்மளுடைய மனமும் உடலும் எத்தகைய நிலையில் இருக்கிறது, லக்ஷ்மியோட அருள் எங்கெல்லாம் இருக்கணும், எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நம்ம முன்னாடி சொல்லியிருக்கோம். அது போல் இருந்து இந்த பதிகத்தை நம்ம ஒலிக்க வைத்தோம்னா கட்டாயமா செல்வ சேர்க்கை ஏற்படும். அதற்கு அடுத்தபடியாக மிக முக்கியமான ஒரு விஷயம், ஞான சம்பந்தர் அருளிய திருமணஞ்சேரி அப்படின்ற ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய திருமணஞ்சேரி பதிகம்னே இதற்கு பெயர். திருமணஞ்சேரி வந்து கும்பகோணத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு இடம். இங்க வந்து ஆமை வந்து இறைவனை வழிபட்டு மனிதனாக மாறிய திருத்தலம், மன்மதன் வழிபட்ட திருத்தலம், திருமகள் வழிபட்ட திருத்தலம், ஈசன் வந்து உமையை அடைந்ததாக சொல்லக்கூடிய திருத்தலம். இந்த திருத்தலத்தில் திருமண தடை, இல்லறத்தில் கசப்பிருப்பவர்கள் வழிபட மேலும் மேலும் நன்மை கொடுக்கக்கூடிய திருத்தலம். சோ ஒரு அம்மையப்பனாக ஒரு மனிதனுடைய கர்மபந்தத்தில் இருக்கக்கூடிய அத்தனையும் இணக்கமாக அனுபவிக்கணும்னா இந்த திருமணஞ்சேரி பதிகம் என்பது மிக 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 முக்கியம். பேர்லயே இருக்கு பாத்தீங்களா, திருமணம் ஜேரி. இந்த மாதிரி தெய்வ படத்தெல்லாம் தாராளமா வச்சுக்கலாமா? நீங்க தெய்வ படம் படம்னு சொல்லும் பொழுதெல்லாம் சர்ச்சையாகுது. நான் ஒரு வீட்டுல கூட இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாண குலத்தை பார்க்கல. ஒரு வீட்டுல கூட அம்மையப்பன் வந்து ஒரு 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 நளினத்தோடு இருக்கக்கூடிய அழகுக்குரிய படத்தை பார்க்கல. அதை விட மிக முக்கியமா வீட்டுல இருக்கக்கூடிய அந்த கணவன் மனைவியோடைய திருமண போட்டோவை ஒண்ணு கூட நான் பார்க்கல.
வைக்க கூடாதுன்னு சொல்றாங்களே சார், கண்ணு படும் அப்படின்லாம்.
கண் கிடையவே கிடையாதுமா. வெளியில வந்து எல்லாருக்குமே கண்ணு படும் தான். இறைவனுக்கே திருஷ்டி படுறதுனால தானே இறைவனுக்கே முன்னாடி கண்ணாடி வைக்கிறாங்க. சோ இறைவனுக்கும் திருஷ்டி உண்டு. உண்மை என்னன்னா, ஒரு வீட்டுல லட்சுமி அருள் இருக்கிறதுனுடைய மிக உச்சபட்சமான விஷயமே கணவன் மனைவி குடும்ப படத்தை அடிக்கடி அவர்கள் கண்ணில் பார்க்கும்படி வைப்பது சிறந்த லட்சுமி கடாட்சம். லட்சுமி அருள் ஒரு வீட்டுல நீங்க பெரிய பண்ணையார் வீட்டுக்கெல்லாம் ஏன் நான் பண்ணையார் பண்ணையார்னு எடுக்கிறேன்னா, இந்த சுக்கிரனை பற்றி நான் ஆராய்ச்சி பண்ண நான் தேர்ந்தெடுத்த அத்தனை நபர்களுமே பெரிய ஆட்கள் தான். ஏன்னா வாழ்ந்து நலிவடைந்தவர்கள் கிட்ட லட்சுமி இருப்பதில்லை, ஆனா நல்லா சிறப்பா வாழ்ந்தவர்கிட்ட லட்சுமி அருள் உடையவர்னு சொல்றோம் இல்லையா? அப்ப இவங்க என்னென்னலாம் பண்ணாங்கன்றதை நான் நிறைய ரிசர்ச் பண்ணும்பொழுது அந்த வீட்டெல்லாம் போய் பார்க்கும் பொழுது அந்த வீட்டுல இன்னைக்கும் 5ஆம் தலைமுறையில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி படம் முத கொண்டு இருக்குது, லயனா இருக்கும்.
லைனா மாட்டி வச்சிருப்பாங்க.
இது அத்தனையுமே லட்சுமி அருளுக்கு சமம். ஒரு படி மேல போய் சொல்லணும்னா நாட்டுக்கோட்டை செட்டியார்கள்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அவங்களதான் வைசியர்கள்னு சொல்லுவாங்க. இன்னைக்கும் வந்து மிகப்பெரிய கோட்டை அளவுக்கு வீடு இருக்கிறத நீங்க பாப்பீங்க. அந்த வீட்டுக்குள்ள முதல்ல நீங்க போனீங்கன்னா அவங்க வழிபாட்டு முறையே கண்ணாடி மட்டும்தான், வேற எந்த தெய்வ படமுமே இருக்காது. அந்த வீட்டுல முன்னோர்கள் அவங்கள பத்தி நீங்க கேளுங்க, தாராளமா சொல்லுவாங்க. அதே போல அவங்களுடைய திருமணம், அவங்களுடைய உணவு முறை சிறப்பா பேசப்படுது, அவங்களுடைய நகை, அவங்களுடைய வைர வியாபாரம் சிறப்பா பேசப்படுது. அந்த வீட்டுல போய் நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த பேலஸ் முழுக்க முன்னோர்கள் படம் தான் இருக்கும். ஸோ முன்னோர்கள் படமும் இப்போ வாழ்ந்துட்டு இருக்க நம் குழந்தைகள் தாய் தந்தையர் படமும் ஒரு வீட்டுல கண்டிப்பா இருக்கணும். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா 4000 திவ்ய பிரபந்தம். இந்த 4000 திவ்ய பிரபந்தத்துக்கு ஒரு மனிதனுடைய அறிவை மிக பெரிய அளவுல கூர்மையாக்கக்கூடிய வல்லமை இருக்கிறது. அதுல அரங்கனை பற்றி வர்ணித்திருக்கக்கூடிய வார்த்தைகள் வந்து ஈடு இணை இல்லாதது. ஆகையினால் இந்த 4000 திவ்ய பிரபந்தம் ஒரு வீட்டில் ஒலிக்க மிகப்பெரிய வசியம் என்பது இருக்குமா. ஆகையினால் இந்த பதிகங்கள் எல்லாம் ஒரு வீட்டில் ஒலித்தால் அந்த வீட்டில் செல்வத்திற்கு குறைவு இருக்காது. குறிப்பாக கணவன் மனைவி குழந்தை குடும்பத்தில் சிக்கல், சண்டை, பிரிவு, பிரச்சனை வராது.
அருமை சார். அதாவது A to Z மனிதனுடைய வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனைகள் இருக்குமோ அது எல்லாத்துக்கும் ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரியான அற்புதமான பதிவு எங்களுக்காகவே கொடுத்தீங்க சார். கோடானு கோடி நன்றிகள்.
வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்மா.
என்னங்க எவ்வளவு தெளிவான விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போடு நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.